செஃப்ப ஹையர் பண்ண இன்டர்வியூ வச்சிருந்தேன். அந்த இன்டர்வியூக்கு உன்னோட அசிஸ்டன்ட் குமார் வந்திருந்தாரு.
இங்க என்ன பண்ணிக்கிருக்க நீ? டியூட்டி டைம்ல இங்க என்ன பண்ணிக்கிருக்க நீ?
இல்ல ஒண்ணும்.
சாந்தி சிட்டி கலக்க சொன்னல. ஓடு ஓடு.
அதுக்கு தான் நேத்து ரெஸ்டாரண்ட்ல ஒவ்வொரு டிஷ் செய்யும் போதும் நிறைய டவுட் கேட்டுக்கிட்டே இருந்தானா.
இந்த மாதிரி ரோட்ல யாராவது பார்த்தா பாவமா இருந்தா ஹெல்ப் பண்ணாதீங்க. இந்த மாதிரி கத்தி எடுத்து
டேய், அதான் புது வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காப்ல, அது கிடைக்கிற வரைக்கும் வெளில சொல்ல முடியாதுல்ல.
நாங்கெல்லாம் அந்த காலத்துல உங்க அப்பாவும் நாங்களாம் அவ்வளவு கஷ்டப்பட்டோம். அந்த காலத்துல நாங்க இருந்த மாதிரி இருக்கீங்க.
நீங்க சமைக்கிற இன்கிரீடியன்ஸ்க்கெல்லாம் பேட்டன்ட் ரைட்ஸ் வாங்கி வச்சுக்கோங்க.
எனக்கு எரிச்சல் வருது இவனை. நான் கெட்ட வார்த்தையில திட்டி போடுவேன்.
அப்புறம்
பெத்த அப்ப மன ரத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க.
இப்ப பாருங்க, உங்க ஐடியாஸ் எல்லாமே அவர் எடுத்து தனியா சமைக்க ஆரம்பிச்சிட்டாரு.
போடா போடா, கல் எடுத்து மண்டை உடைச்சிடும்டா. போயிடுறா போயிடுறா.
நான் என்ன தப்பு பண்ணேன்?
நமக்கு தெரிஞ்ச தொழில் ரகசியத்தை வேற யாருக்குமே சொல்லி தரக்கூடாது.
எதுவுமே சம்மந்தம் இல்லாம பேசுவேன். கல்யாண வீட்டுல பத்தி இலவ பத்தி பேசுவேன். இலவு வீட்டுல போய் எப்படிலாம் சந்தோஷமா இருக்கணும் காமெடி பண்ணிக்கிருப்பான். இவனை ஏன் கூட்டு வந்தீங்க?
பாரு, உன்கிட்ட கத்துக்கிட்டு நம்ம ஸ்ருதியோட ஹோட்டலுக்கே ஷெஃபா வந்திருக்கான்.
நீங்க எதையாவது சொன்னீங்கன்னா உங்களை இந்த பக்கம் இல்ல அந்த பக்கம் சேர்த்துறோம்,
இழுத்து விட்டு வேடிக்கை பார்க்கலாம்னு பாக்குறேன்.
தெரிஞ்ச கலையை நம்ம இன்னொருத்தவங்களுக்கு சொல்லி தரணும். எல்லாரையும் வளர விடணும். அப்பதான் நம்மளும் சேர்ந்து வளருவோம்.
மாமா அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. எல்லாருடைய பிரச்சனையிலையும் பங்கெடுத்துக்குவாரு. அப்பேற்பட்ட ஒரு நல்ல மனிதர்.
எனக்கு அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாமா. குமார் இதான் விஷயம் சொல்லியிருந்தா நான் இன்னும் நல்லா சொல்லி கொடுத்துருப்பேன்ல.
சொல்லுப்பா என்ன?
இல்ல சார், ஒரு நல்ல விஷயம்.
நல்ல விஷயமா?
ஆமா.
சொல்லுங்க.
இந்தாங்க சார் சாக்லேட்.
சாக்லேட்டா?
நல்லதா இருக்குமா, ஆனா நீ பண்றது சரியில்லை.
நெகட்டிவா பேசுற இவனை ஏங்க சேர்க்கறீங்க?
அசிங்கப்படுத்தணும்னு ரவியோட அசிஸ்டன்ட தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வந்து பண்ணிருக்கியே, அது தப்பு இல்லையா?
என்கிட்டயே வா, வந்து சொல்லி கொடுக்கற மாதிரி சொல்லி கொடுத்து உன் கவுண்ட்டை முடிச்சுட்டு போறதுக்கு வந்து நிக்கிற நீ.
அதுக்கு இல்லம்மா, ரவிக்கு எதிரா நீ ஆரம்பிக்கிறது நல்லா இருக்குமா?
பார்க்க பெரிய மனுஷன் மாதிரி இருக்கீங்க, இளவுல இழுத்து விட்டுருவீங்க போல. இதெல்லாம் சொல்லாதீங்க சார்.
கிடையாது, தேசப்பற்று நமக்கு இருக்குங்கிற.
நான் வரமாட்டேன், இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னுலாம் சொல்லல. இப்ப வேணான்னு தான் சொன்னேன்.
ச்சே, எப்படி இருந்த மனுஷங்க.
சொன்னது உனக்கு ஆல்ரெடி டப்பிங் வேலை நல்லா தானே போயிட்டு இருக்கு, அதையே பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டியதானே?
நக்கல் இருக்குதோ ஏண்டா?
பத்தி எல்லாம் நான் உங்ககிட்ட கேட்கல, சாப்பாட பத்தி மட்டும் தான் நான் கேட்டேன். அதுக்கு மட்டும் ஆன்சர் சொன்னா போதும்.
இல்ல, நானா இருந்தா ரோட்ல நடமாடவே மாட்டேன். இந்த அளவுக்கு ஒரு கேவலத்தை பார்த்துட்டு
ஓகே, பரவாயில்ல பரவாயில்ல. இந்த மேட்ச்
போஸ்ட் எப்பவுமே காலியா தான் இருக்கும். நீ எப்ப வேணாலும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம்.
ஏன்டா டென்ஷன் ஆகுற?
டென்ஷன் ஆகல, சும்மா நான்
சீரியஸா விளையாடாம ஜாலியா இரு.
ஜாலியா இருக்கேன் நான்.
பறக்க பறக்க இது பழைய ரணங்கள் மறக்குதே.